வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எல்பிஜி சிலிண்டர் சப்சிடி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியான முக்கிய அம்சங்கள் என்னங்கிறதுக்கான பார்ட் டூ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் கடந்த இதில் நாலு முக்கிய அம்சங்கள் பார்த்தோம். இது ஐந்தாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிவு மற்றும் விவரம் புதுப்பிக்க, அதாவது my LPG portal மூலிமா போயிட்டு உங்களோட எல்பிஜி விநியோகத்தை தொடர்பு கொண்டு, இல்லைனா இது ரெண்டில் ஏதோ ஒன்று பண்ணி நீங்கள் உங்களோட புதிய பதிவு மற்றும் ஆதார் பேங்க் இணைப்பு, பயனாளர் விவர திருத்தம் ஆகியவற்றை நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆறாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்கு கிடைக்கும் நிதி நன்மைகள். மாதம் ஒரு சிலிண்டர் பயன்படுத்துவதன் மூ குடும்பத்துங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருடத்திற்கு மூவாயிரத்தி அறநூறுரூவா வரைக்கும் சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. சேமிக்கப்பட்ட பணத்தை உணவு, மருத்துவம், கல்வி போன்றவற்றுக்கு பயன்படுத்தலாம். கிராமம் மற்றும் அரை நகரப்புறத்தில் உள்ளவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா உடல் நலம் மற்றும் சுற்றுச்சூழல் நன்மைகள். அதாவது மரக்கட்டைகள், கெரோசின் போன்ற பாரம்பரிய பொருட்களில் ஏற்படும் புகை, சுவாச நோய், கண் பிரச்சனைகள்லாம் குறையும் எல்பிஜி பயன்படுத்துறதுனால. எல்பிஜி அதிகரிப்பு காடுகளையும் பாதுகாக்கும், புகை வெளியீட்டை குறைக்கும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் சுத்த ஆற்றல் இலக்கை அடைய முன்னேற்றமாகும் சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்றும் கடைசியாக இறுதியாக எட்டாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா எல்பிஜி சப்சிடி நிலை எப்படி சரிபார்ப்பது. நிறைய பேர்த்தோட கொஸ்டினாக இருக்குது. ஆன்லைன் மூலியமாக பார்த்தீங்கன்னா my LPG போர்ட்டலில் போயிட்டு உங்களோட மொபைல் எண் இல்லைனா கஸ்டமர் ஐடி கொடுத்து சப்சிடி வந்த தேதி, தொகை, புக்கிங் வரலாறு ஆகியவற்றை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைனில் எஸ்எம்எஸ் அறிவிப்புகள், ஐவிஆர்எஸ் சேவை, அருகிலுள்ள எல்பிஜி டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.